அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்காக நீங்கள் மிளகு வைத்து வழிபாடு செய்யும்போது கடன் தொல்லை முற்றிலுமாக தீரும். நமக்கு சனிக்கிழமையும் ப்ளஸ் தேய்பிறை அஷ்டமி வந்தாலே ரொம்ப சிறப்பானது. அஷ்டமி தினம் வந்து சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களோடு சேர்ந்து அஷ்டமி திதி வருது அப்படி என்றாலே நல்ல பலன் நமக்கு தரும். ரொம்ப சிறப்பான நாளாக அமைந்திருக்கின்றது. இந்த நாளன்று நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, பைரவருக்கு நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு கோவில் இருக்கின்றது அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு சிவப்பு நிற துணியும் ஒரு 8 மிளகும் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வைத்து முடிச்சு போல் கெட்டி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றி இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்படியே நீங்கள் இதை வந்து தீபமாக நீங்கள் ஏற்றினால் போதும். இப்போ வந்து பக்கத்தில் கோயில் இல்லை உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வீட்டிலே இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். இப்போ பைரவர் படம் இல்லை அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடி மிளகு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மிளகு சாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. கல்கண்டு சாதம், தயிர் சாதம், இந்த சாதம் வைத்து வழிபாடு செய்யும்போது பைரவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டிலிருந்து வழிபாடு செய்தாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு எலுமிச்சங்கனி வாங்கி கொடுப்பதோ அல்லது எலுமிச்சங்கனி வைத்து வழிபாடு செய்வதோ ரொம்ப சிறப்பு. மற்றும் செவ்வரளி பூக்கள், பைரவர் கூறியது வந்து செவ்வரளி பூக்கள், செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, பைரவருக்கு வந்து அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும். அப்படி நம்ம ஏதாவது ஒரு பொருள் பாலோ இல்லை சந்தனமோ அல்லது நம்ம மற்ற பொருட்கள் பன்னீர் இந்த மாதிரி அபிஷேகத்திற்காக பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த சனி பகவானுடைய தாக்கம் இருக்கின்றது அப்படின்னா அது குறைய ஆரம்பிக்கும். அதாவது அஷ்டம சனி, இந்த மாதிரி கண்டச்சனி, ஜென்மச்சனி, ஏழரை சனிலாம் இருக்குது பார்த்தீங்களா? வீட்டில் இருப்பவர்களுக்கு குழந்தைங்களுக்கோ அல்லது ஆண் மகனுக்கோ நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஆண் மகனுக்கு நடக்கும்போது அவங்க வந்து சம்பாதிக்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஆஃபீஸில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பைரவருக்கு அபிஷேகம் செய்யும்போது அவங்களுக்கு அந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து கொஞ்சம் குறையும். அதே போல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுறது இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கும்போது அதுவும் சரியாகும். ஸோ நம்ம வந்து பைரவரை வந்து நம்ம சரியான முறையில் நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா பைரவருடைய அருளை வந்து நம்ம பெற்று நிச்சயமாக வந்து கிரகத்தால் இருக்கிற பாதிப்பு எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல பலன் கொடுக்கக்கூடியவர் பைரவர். ஏன்னா சிவனின் அம்சமானவர் தான் பைரவர். நம்மளுடைய தலை எழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் மாற்றக்கூடியவர். அதனால் பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. வீட்டில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ என்னால் வழிபாடுலாம் எதுவும் செய்ய முடியல அப்படி இருப்பவர்கள்லாம் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் வந்து 8 மிளகு, ஒரே ஒரு எலுமிச்சங்கண்ணி, பச்சை கற்பூரம் துண்டு போட்டு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீரும், கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். இது எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு 3 நாட்கள் கழித்து ஒரு 5 நாட்கள் கழித்து நீங்கள் எடுத்து அதுக்கு வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க.
ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் நமக்கு. செய்து பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் தீர ஆரம்பிக்கும். மிளகு தான் ரொம்ப முக்கியம். மிளகு வைத்து நீங்கள் செய்கின்ற வழிபாடும் சரி, பரிகாரமும் சரி, அந்த அஷ்டமி தினத்தன்று நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கடனெல்லாம் குறைக்க ஆரம்பிக்கும். அந்த கடனுக்காக நீங்கள் வந்து மிளகு பரிகாரம் செய்யும்போது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.